தன்னைப் பற்றி தாழ்வு மனப்பான்மை கொண்ட ஒருவன் கடவுளை வேண்டி தவமிருந்தான். கடவுள் அவன் முன்னே தோன்றினார். அவன் கடவுளிடம் என்னை ஏன் இப்படி படைத்தீர்கள்? என் வாழ்க்கையின் மதிப்புதான் என்ன? என்று கேட்டான். கடவுள் அவனிடம் ஒரு கல்லை கொடுத்து இதன் மதிப்பை அறிந்து வா. ஆனால் விற்கக்கூடாது என்றார். அவன் அந்த கல்லை எடுத்துக்கொண்டு ஆரஞ்சு பழ கடை வியாபாரியிடம் காண்பித்ததற்கு ஒரு டஜன் ஆரஞ்சு பழங்கள் தருவதாக கூறினார். ஒரு உருளைக்கிழங்கு கடையில் கேட்டதற்கு ஒரு மூட்டை உருளைக்கிழங்குகளை தருவதாக கூறினார்கள். ஒரு நகைக்கடையில் காண்பித்ததற்கு ஐம்பதாயிரம் பொற்காசுகள் தருவதாக சொல்லவே இவன் மறுக்கவே ஒரு லட்சம் பொற்காசுகள் தருவதாக சொன்னார்கள். மீண்டும் அந்த கல்லை எடுத்துக்கொண்டு ஆபரண கற்கள் விற்கும் வியாபாரியிடம் காண்பித்தான். பலமுறை பரிசோதித்துவிட்டு இது மாணிக்கக்கல், உனக்கு எங்கே கிடைத்தது? ஒட்டுமொத்த உலகத்தினரையே விற்று கொடுத்தாலும் இந்த கல்லுக்கு ஈடு இணை இல்லை என்று கூறினார். குழப்பமடைந்த அவன் கடவுளை பார்த்து நடந்ததை கூறினான். அதற்கு கடவுள் சொன்னாரா, பார்த்தாயா, ஒரே கல் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மதிப்பு கொடுத்தது. கடைசியாக ஒருவர் மட்டுமே அந்த கல்லின் உண்மையான மதிப்பை உணர்ந்தனர். அதுபோல்தான் வாழ்க்கையும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி குறைந்து மதிப்பீடு செய்வர். அதற்கெல்லாம் கவலைப்படாதே. உன் மதிப்பை அறிபவரை விரைவில் கண்டறிவாய். மனம் தளராதே என்று கூறினார். கடவுளின் படைப்பில் ஒவ்வொருவரும் அபூர்வமானவர்களே. நம்மை பற்றிய உயர்ந்த எண்ணம் நமக்கு முதலில் வேண்டும். இந்த மாதிரி குட்டி கதைகளை கேட்கறதுக்காக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.